வணக்கம். இன்று புனித ரம்லான் திருநாள். இஸ்லாமிய சகோதரர்கள் உறவுகள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த ரமலான் என்பது பெருநாள் என்றும் நோன்பு பெருநாள் என்றும் அழைப்பார்கள். இதன் நோக்கம் தாகித்திருப்பது, புலனடக்கத்தையும் உணவு கட்டுப்பாடையும் சொல்லக்கூடிய ஒரு 40 நாள் ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க. உண்ணா நோன்பு, நோன்பு பெருநாள் என்று சொல்லுவார்கள். இது அறிவியல் ரீதியாக ஒரு மனிதனுடைய புலன் அடக்கத்தையும் தன்னுடைய பசி அடக்கத்தையும் இது வெளிப்படுத்துகிறது, ஆரோக்கியத்தை தருகிறது. வருஷத்தில் ஒரு 40 நாட்கள். ஆனால் இந்த ஈகை பெருநாளுடைய நோக்கம் என்ன தெரியுமா? தர்மம் செய்வது, ஈகை. ஈகை என்பது பிறருக்கு உதவி செய்வது, பசியாற்றுவது. இதுதான் இந்த பெருநாள், நோன்பு பெருநாளின் நோக்கம். நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்வது ஏதோ கடமைக்காக செய்ய வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடாது. நாம் எந்த உணவை உண்ணுகிறோமோ அந்த உணவை மற்றவர்களுக்கு, ஏழை வறுமையில் உள்ளவர்களுக்கு பசியாற்றுவதற்கு நாம் தர வேண்டும். நம்மளால் முடிந்த ஆடைகளை இல்லாதவர்களுக்கு நாம் இந்த நாளில் கொடுத்து மகிழ வேண்டும். இதுதான் இந்த ரமலான் ஈத் இந்த பண்டிகையின் நோக்கமே, நோன்பு பெருநாளின் நோக்கமே. இதில் என்னவென்றால், அம்மா, அப்பா, பிள்ளைகள், மனைவி, குடும்பத்தார்கள், இவர்கள் இரத்த சொந்தமானவர்கள். இவர்கள் இதில் கணக்கில் வரமாட்டார்கள். நம் உறவுகளில் கஷ்டப்படுகிறவர்கள், ஏழையாக உள்ளவர்கள், நண்பர்கள் மத்தியில், சமூகத்தில் உள்ளவர்கள், ஏழை எளிய மக்களுக்கு இந்த பெருநாள் அன்று நம் வீட்டில் என்ன உணவு செய்கிறோமோ அந்த உணவை அவர்களையும் விருந்தாக தந்து, அவர்களுக்கு விருந்தாக தந்து மகிழ்ச்சி அடைய வேண்டும். நாம் உடுத்தக்கூடிய ஆடைகளை அவர்களுக்கும் தந்து உடுத்துவித்து மகிழ்விக்க வேண்டும். இதுதான் நோன்பு பெருநாளின் கடமையாகும்.
இந்த 40 நாள் நோன்பு என்பது பசி ஒரு பக்கம் நம்முடைய புலன் அடக்கத்தையும் எப்படி ஒரு மனிதன் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொள்கிறான் என்பதற்கு ஒரு உதாரணம். இன்னொரு பக்கம் பசி என்றால் அந்த பசியில் நாம் இருக்கும் பொழுது 6 மணிக்கு அந்த நோன்பு திறந்து அன்று இரவு மறுநாள் அதிகாலையில் 3:30லிருந்து 4 மணிக்குள்ள நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எச்சில் கூட முழுங்கக்கூடாது. இன்னொன்று தெரியுமா, நாம் அதிகமாக பசிக்கும் பொழுது, தாகம் எடுக்கும் பொழுது நம்முடைய உமிழ் நீரை நீங்கள் முழுங்கிக் கொண்டே இருந்தால் ஓரளவு அந்த பசியை அடக்கும், தாகத்தை அடக்கும். இந்த நோம்பில் அந்த உமிழ்நீரை கூட முழுங்கக்கூடாது, ஒரு சொட்டு தண்ணீர் குடிக்கக்கூடாது. அப்போ அந்த பசி நீங்கள்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த பசி எடுக்கும் பொழுது நமக்கு கேரா வரும், பயங்கரமாக இருக்கும், ஒன்றுமே பண்ண முடியாது, பட பட படபடன்னு வரும். வயசு ஒரு மிடில் ஏஜில் உள்ளவங்களுக்கெல்லாம். சிலவங்களுக்கு வந்து கேர் ஆயிரும், சாப்பிடலன்னா தலைவலி வந்துடும். அப்போ அந்த பசியினுடைய வலிகள் எப்படி இருக்கும் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த ஈகை வெளிப்படுத்தக்கூடிய நோன்பு பெருநாள், ரமலான் நோன்பு மாதங்கள். நாம் இருக்கிறது என்ன உணவு வேண்டுமானாலும் நாம் சாப்பிட்டுக் கொள்ளலாம். ஏழை எளிய மக்கள், வறுமையில் உள்ளவர்கள், இல்லாதவர்கள் எப்படி சாப்பிடுவாங்க? அவங்களுக்கு ஆகாரம் இல்லைன்னா அந்த பசியில் துடிக்க தான் செய்வாங்க. அந்த பசியின் துடிப்பு என்னவென்று நீங்கள் அறிய வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஈகை பெருநாள் நோன்பு தத்துவமாக இருக்கிறது. நாம் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், இல்லாதவர்களுக்கு உணவளிக்க வேண்டும், இல்லாதவர்களுக்கு ஆடை அளிக்க வேண்டும். இதுதான் நோன்பு பெருநாளின் நோக்கமாக, கடமையாக சொல்லப்பட்டிருக்கிறது குரானில். இந்த மாதத்தில் இது எல்லோரும் கடைபிடிக்கக்கூடிய, எல்லோரும் இந்த நோன்பு பெருநாள் கடமைகளை நாம் கடைபிடித்தால் மிகப்பெரிய ஒரு ஆண்டவருடைய ஆசீர்வாதம், இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லாதவர்களுக்கு கொடுக்கிறது. நம்ம இன்றைக்கி நிறைய பேருக்கு உதவி பண்ணுறோம், விளம்பரம் படுத்தி உதவி பண்ணுறோம், அது பிரயோஜனமே கிடையாது. இல்லாதவர்களுக்கு உதவி செய்வது, வறுமையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்வது, ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை கொடுப்பது, கண்ணீரோடு இருப்பவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களை வழி நடத்துவது, இதுதான் பண்பு. அன்பும் இரக்கமும் வெளிப்படுத்தக்கூடிய ஈகை, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஈகை, இது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருந்து விட்டால் இந்த உலகத்தில் சண்டை இல்லை, சச்சரவு இல்லை, மத பிரிவினைகள் இல்லை, ஜாதி சண்டைகள் இல்லை, நீ பெரியவன் நான் பெரியவன் என்கிற ஈகோ இல்லை.
பதவியின் மோகம் இல்லை, பதவிக்காக போடுகின்ற அரசியல் சண்டைகள் இல்லை, எதுவே இல்லாமல் இந்த உலகம் ஒரு அமைதி பூமியாக திகழ வேண்டுமானால் ஈகை பெருநாளின் நோக்கத்தை, பிறரிடம் அன்பு செலுத்துவதை, இரக்கம் காட்டுவதை, மற்றவர்களுக்கு வாழ வழி செய்து அதில் மகிழ்ச்சி அடைவதை நீங்கள் கடைபிடித்தீர்களானால் நிச்சயமாக இந்த பூமி அமைதி பூமியாக மாறும். இந்த நோன்பு பெருநாள் புனித ரமலான் திருநாளை முன்னிட்டு அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் புனித ரமலான் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதோடு, நீங்கள் பிறரிடம் அன்பு காட்டுங்கள், இரக்கம் காட்டுங்கள், உங்களால் முடிந்ததை இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இந்த சமூகத்தில் உங்களுடைய சகிப்புத்தன்மையும் பொறுமையும் நடவடிக்கைகளும் மற்றவர்கள் நற்பண்பாளர்களாக மாற்றுவதற்கு உதவிடும் என்று நம்பிக்கையோடு இந்த நாளில் நாம் எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகள், கடவுளின் பிள்ளைகள். உங்கள் அனைவருக்கும் இதயம் நிறைந்த இனிய புனித நோன்பு பெருநாள் மற்றும் புனித ரமலான் திருநாள் நல்வாழ்த்துக்களை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் இந்த நாளிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சமாதானமும் சந்தோஷமும் ஆசீர்வாதமும் இறைவன் உங்களுக்கு அருளுவான் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி. மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் தலைவர் முனைவர் பொன் பாலசுப்ரமணியம்.